மாணவர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மாணவர்களே, இன்றைய காணொளி வகுப்பில் இயல் 3 அறிவியல் ஆத்திச்சூடி. அறிவியல் ஆத்திச்சூடி என்பது, ஆத்திச்சூடி என்றாலே அகர வரிசையில் கருத்துக்களை கூறக்கூடியது. அறிவியல் ஆத்திச்சூடி என்றால் இன்றைய காலகட்டத்தில் அறிவியல் தொழில்நுட்பம் நன்கு வளர்ச்சியடைந்து விட்டது. அந்த அறிவியல் தொழில்நுட்பத்திற்கு ஏற்றாற்போல் அறிவியல் ஆத்திச்சூடி அமைந்துள்ளது. அறிவியல் ஆத்திச்சூடியின் கருத்துக்களை நாம் காணலாம் வாருங்கள். அறிவியல் ஆத்திச்சூடி, இதன் ஆசிரியர் நெல்லை சு. முத்து அவர்கள். அறிவியல் சிந்தனைகொள், ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்துகொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும், என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்துச் செயல்படு, ஓய்வற உழை, ஔடதமாம் அனுபவம். இதுதான் அறிவியல் ஆத்திச்சூடி. உயிரெழுத்துக்கள் ஆவில் ஆரம்பித்து ஔ வரை வந்துள்ளது. அறிவியல் சிந்தனைகொள், அதாவது மாணவர்களே, நாம் எப்பொழுதும் நம்மளுடைய சிந்தனை என்பது அறிவியல் சார்ந்த சிந்தனையாக இருக்க வேண்டும். அதனால்தான் அறிவியல் சிந்தனைகொள் என்று கூறுகின்றனர். நம்மளுடைய சிந்தனை என்பது அறிவியல் சார்ந்த சிந்தனையாக இருக்க வேண்டும். அடுத்து ஆய்வில் மூழ்கு. அறிவியல் சார்ந்த ஆய்வுகள் செய்யும் பொழுது நாம் அந்த ஆய்வில் முழுமையான ஈடுபாட்டுடன் மூழ்கி அந்த வேலையை செய்ய வேண்டும். ஆய்வில் மூழ்கு. அறிவியல் சார்ந்த ஆய்வுகளை செய்யும் பொழுது நாம் அந்த ஆய்வில் மூழ்கி முழு ஈடுபாட்டுடன் அதை செய்ய வேண்டும். அதுதான் ஆய்வில் மூழ்கு. அடுத்து இயன்றவரை புரிந்துகொள். மாணவர்களே, ஆராய்ச்சியை நாம் செய்யும் பொழுது, ஆய்வை செய்யும் பொழுது அதற்கான ரிசல்ட்டுன்னு நாம் சொல்வோம் இல்லைங்களா, அந்த சொல்யூஷனை இயன்றவரை செய்து பார்த்து நாமே புரிந்து கொள்ள வேண்டும். இயன்றவரை புரிந்துகொள். அடுத்து ஈடுபாட்டுடன் அணுகு. மாணவ செல்வங்களே, நாம் எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதில் முழு ஈடுபாட்டுடன் அணுக வேண்டும். இங்கு அறிவியல் சார்ந்த செயல்களை நாம் செய்யும் பொழுது முழு ஈடுபாட்டுடன் அந்த செயலில் ஈடுபட்டு அதை நாம் செய்ய வேண்டும். அதுதான் ஈடுபாட்டுடன் அணுகு. ஈடுபாடு என்றால் விருப்பத்துடன் ஆர்வத்துடன் அதை செய்ய வேண்டும்.
அடுத்து உண்மை கண்டறி. ஆராய்ச்சியின் முடிவில் நாம் உண்மையை கண்டறிய வேண்டும். எந்த ஒன்றை நாம் ஆராய்ச்சி செய்தாலும் அதனுடைய முடிவில் உண்மையான நிகழ்வை நாம் கண்டறிந்து வெளியிட வேண்டும். அடுத்து ஊக்கம் வெற்றி தரும். மாணவ செல்வங்களே, நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் நமக்குள் ஒரு ஊக்கம் இருக்க வேண்டும், நமக்குள் ஒரு தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஊக்கம்தான் நம்மை வெற்றியடையச் செய்யும். அதுதான் ஊக்கம் வெற்றி தரும். அடுத்து என்றும் அறிவியலே வெல்லும். மாணவர்களே, என்றும் அறிவியலே வெற்றி பெறும். இன்றைய காலகட்டத்தில் அறிவியல் என்பது பல்வேறு துறைகளில் வளர்ச்சியடைந்து வந்துள்ளது. ஆகையால் அறிவியல் என்றும் வெற்றி பெறும். ஏன் என்று கேள். எந்த ஒரு செயலிலும் நாம் ஏன் என்று கேள்வி கேட்க வேண்டும். அதுபோல் அறிவியல் சார்ந்த அனைத்து செயல்களிலும் நாம் ஏன் என்று கேள்வி கேட்டு அதற்கான பதிலையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் ஏன் என்று கேள். அடுத்து ஐயம் தெளிந்து சொல். ஐயம் என்றால் சந்தேகம், தெளிந்து என்றால் அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொண்டு நாம் சொல்ல வேண்டும். ஐயம் தெளிந்து சொல். எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் நாம் ஒரு விஷயத்தை, ஒரு செய்தியை நாம் சொல்ல வேண்டும். அடுத்து ஒருமித்து செயல்படு. நாம் அனைவரும் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். எந்தவித பாகுபாடும் இன்றி ஒற்றுமையுடன் செயல் வேண்டும். அடுத்து ஓய்வற உழை. நாம் ஒரு காரியத்தை வெற்றி பெற செய்து முடிக்க வேண்டும் என்றால் கட்டாயம் ஓய்வில்லாமல் அந்த வேலையை கவனமுடன் செய்ய வேண்டும். அதுதான் ஓய்வற உழை என்பது. அடுத்தது ஔடதமாம் அனுபவம். ஔடதம் என்பது மருந்து. அப்படிப்பட்ட ஔடதமாம் அனுபவம், அனுபவமே நமக்கு மருந்தாக இருக்கும். சொல்லும் பொருளும்: இயன்றவரை, முடிந்தவரை, ஒருமித்து, ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து. மாணவ செல்வங்களே, ஆ முதல் ஔ வரை உள்ள உயிரெழுத்துக்களின் வரிசையில் அறிவியல் ஆத்திச்சூடியை பார்த்தோம். அதற்கான பொருள் விளக்கம் இங்கு மன வரைபடமாக நான் கொடுத்துள்ளேன். அறிவியலின்படி சிந்தனை செய்தல். மாணவர்களே, அடுத்தது ஆராய்ச்சியில் மூழ்கு, முடிந்தவரை புரிந்து கொள்ளுதல், விருப்பத்துடன் அணுகுதல், அடுத்து உண்மையை கண்டறிதல், முயற்சி வெற்றி கொடுக்கும், என்றும் அறிவியல் செயல்பாடு வெல்லும், ஏன் என்று எல்லோரிடமும் கேள்வி கேள், சந்தேகம் இல்லாமல் தெளிவாக கூறுதல், ஒற்றுமையுடன் செயல்படுதல், ஓய்வு இல்லாமல் தன் வேலையை செய்தல், மருந்தாகும் அனுபவம். மாணவ செல்வங்களே, இந்த மன வரைபடத்தை நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை படித்து பாருங்கள். ஆ முதல் ஔ வரை உள்ள அகரவரிசைப்படியிலான அறிவியல் ஆத்திச்சூடிக்கான பொருள் விளக்கம் நன்கு புரியும். மாணவ செல்வங்களே, இன்றைய பயிற்சி வினாக்கள். கேள்வி எண் 1, ஔடதம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? 2, அறிவியல் ஆத்திச்சூடியின் ஆசிரியர் யார்? 3, ஓய்வற டேஸ் செய்ய வேண்டும். 4, இயன்றவரை என்ற சொல்லின் பொருள் என்ன? 5, எது வெற்றி தரும்? மாணவ செல்வங்களே, இந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் வகுப்பு ஏட்டில் அல்லது குறிப்பு ஏட்டில் குறித்து வைத்துக் கொள்ளவும். மீண்டும் அடுத்த காணொளி வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி மாணவர்களே.